நான் மட்டும் வாழ்ந்தா போதும், மத்தவங்க எப்படி போனா எனக்கு என்ன, எனக்கு என்னுடைய பதவிதான் முக்கியம், அப்படி அந்த பதவிக்காக நான் எதையும் செய்வேன். அப்படிதான் இன்னைக்கு இரட்டை வேடம் போட்டு கொண்டிருக்கின்ற அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadipalanisamy மாநில உரிமைகள் அனைத்தையும் ஒன்றிய அரசிடம் அடகு வைத்து பதவி சுகத்துக்காக, பதவி ஆசைக்காக பாஜகவோடு கள்ள கூட்டணி, கள்ள உறவு வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார் edappadipalanisamy என்பதை மீண்டும் மீண்டும் அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். குறிப்பா அதிமுகவுடைய செயற்குழு கூட்டத்துல வீரவசனம் பேசின edappadipalanisamy modi பெயரை சொல்றதுக்கே பயப்படுகிறார் edappadipalanisamy. modi பெயரை சொன்னா பதவி இருக்காது, கட்சியுடைய சின்னம் இருக்காது. அதனாலதான் பாஜகவோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டு மக்களுக்கு விரோதமாக திட்டங்களை ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற போதெல்லாம் அதனை ஆதரிக்கின்றது edappadipalanisamy தலைமையிலான அதிமுக. குடியுரிமை திருத்த சட்டம் வந்தது, அதை ஆதரித்தது அதிமுக. குறிப்பா நான் விவசாயி விவசாயின்னு சொல்லிட்டு இங்க சொல்லி கொண்டிருக்கின்ற edappadipalanisamy தான் மூன்று வேளாண் சட்டங்களை விவசாயிகளுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வந்த போது அதனை ஆதரித்தவர் தான் இந்த edappadipalanisamy. அது மட்டுமல்ல, மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களே தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தையும் உதய்மின் திட்டத்தையும் எதிர்த்தார். அந்த திட்டங்களையும் ஆதரித்தவர் தான் edappadipalanisamy. அதோடு மட்டுமல்ல, முத்தலாக்கு தடை சட்டத்தை மக்களவையில ஆதரித்து விட்டு மாநிலங்களவையில எதிர்க்கிறது. இப்படி இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார் edappadipalanisamy. madurai யில tungsten கனிமம் சுரங்கம் வருவதற்கான மசோதாவை ஆதரித்ததுதான் அதிமுக. ஆனா tamilnaduல மக்களுக்காக பேசுறேன்னு சொல்லிட்டு edappadipalanisamy இங்க மேலோட்டமா எதிர்க்கிறார். இப்படி இரட்டை நாக்கோடு இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு அடிமையாக, அடிமையாக மட்டுமல்ல, பாஜகவுடைய சேவகனாக, பாஜகவின் கோழையாக இன்றைக்கு edappadipalanisamy கோழை பழனிசாமியாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். modi பெயரை சொல்வதற்கே பயப்படுகிறார் edappadipalanisamy. தன்னுடைய பதவிக்காக, தன்னுடைய பதவி சுகத்துக்காக மட்டுமே மக்களை மறந்து மக்களுக்கு எதிரான திட்டங்களை ஆதரிக்கின்ற ஒரு edappadipalanisamy பாஜக அதிமுக கள்ள உறவு, கள்ள கூட்டணி வைத்து இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நாட்டு மக்களுக்கு எதிராக இன்றைக்கு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜனநாயகத்தை அழிக்கக்கூடிய வகையில்தான் மாநில சுயாட்சிக்கு எதிராக இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற மசோதாவை தாக்கல் செய்ய இருக்கின்றது ஒன்றிய அரசு. அதனை ஆதரிக்கிறது அதிமுக. இப்படி மாநில உரிமைகள் அனைத்தையும் அடகு வைத்த edappadipalanisamiயை கோழை பழனிசாமி என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். அப்படிதான் இனிமேல் edappadipalanisamy அல்ல, எடுபுடி பழனிசாமியும் அல்ல, கோழை பழனிசாமி.